வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதி மக்களுக்கும் அரக்கு வேலி அப்படிங்கிறது போகிறது ரொம்பவும் முக்கியமாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம விசாகப்பட்டினம் போகணும். விசாகப்பட்டினம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில்களை தேடி அலைய வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா பெரும்பாலான ரயில்கள் கல்கத்தா வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின்களில் தான் நம்ம ஏறி போக வேண்டியது இருக்குது. அதில் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விசாகப்பட்டினம் வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அந்த சிறப்பு ரயில் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தோடு தன்னுடைய சேவையை முடிவு செய்ய இருந்த நிலையில் மேலும் அந்த சிறப்பு ரயிலுக்கான நீட்டிப்பை அறிவிச்சிருக்கிறாங்க. அது எந்த ரயில், எந்த நேரத்தில், என்னைக்கு கிளம்புற ரயில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு முக்கியமான ரயிலை பயன்படுத்தினா அரக்கு வேலியை நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம். இது கிழக்கு கடற்கரை ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய ரயில். ட்ரெயின் நம்பர் 08581 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இந்த சிறப்பு ரயில் இயங்கி கொண்டிருந்தது. ஈவினிங் 3:20 மணிக்கு அரக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம சென்னைக்கு வர முடியாது, ஆனால் காட்பாடி ஜோலார்பேட்டை வரைக்கும் வந்துடலாம். தமிழகத்தில் மற்ற பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. பெங்களூருக்கு போய் சேரக்கூடிய ரயில். இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் மறுநாள் மத்தியானம் 12:45க்கு எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் செல்லும். இந்த ரயில் செப்டம்பர் 14 முதல் அக்டோபர் ஃபுல்லாகவே இயங்கும். நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விசாகப்பட்டினத்திலிருந்து தமிழகத்தின் வழியாக பெங்களூர் செல்லக்கூடிய ரயில். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே கிளம்பக்கூடிய ரயில் திங்கட்கிழமை நண்பகல் 3:50 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் ட்ரெயின் நம்பர் 08582 அப்படிங்கிற நம்பரில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக விசாகப்பட்டினம் வரைக்கும் செல்கிறது. விசாகப்பட்டினத்திற்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை போய் சேர்கிறது. மதியானம் 1:30க்கு போய் சேரக்கூடிய வகையில் இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெயினை பயன்படுத்தி அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் நம்ம அரக்கை சுற்றி பார்க்க கிளம்பிடலாம். அந்த விஸ்டோடம் கோச்சில் கூட நம்ம ட்ராவல் பண்ணலாம். அரக்கு வழியாக செல்லக்கூடிய கிரண்டோல் எக்ஸ்பிரஸில் இந்த ரயிலானது செப்டம்பர் 15லிருந்து டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த ரயிலை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ரயிலை பயன்படுத்தி ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரக்கை சுற்றி பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.